உதகையில் ஒரு மாதத்திற்கு பின் இன்று காலை மீண்டும் உறைபனி காணப்பட்டது. இதனால் அதிகாலையில் கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய 3 மாதங்கள் குளிர்காலமாகும். இந்த காலத்தில் உறைபனி பொழிவு ஏற்படும். ஆனால் இந்த ஆண்டு புயல் மற்றும் தொடர் மழையின் காரணமாக நவம்பர் மாதம் 24ஆம் தேதி உதகையில் உறைபனி தாக்கம் காணப்பட்ட நிலையில் மீண்டும் மழை பெய்தது. கடந்த ஒரு வார காலமாக மழை இல்லாமல் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் உறைபனி பொழிவு ஏற்பட்டது. நேற்று மாலை குளிரின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் இரவில் புல்வெளிகள், வாகனங்கள் என அனைத்து இடங்களிலும் காணப்பட்ட நீர்த்துளிகள் வெப்பநிலை குறைந்ததால் பனித்துளிகளாக உறைந்து உறைபனியாக காட்சியளித்தது. குறிப்பாக புல் மைதானங்கள் மீது இருந்த உறைபனியால் புல்வெளிகள் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல காணப்பட்டது. உதகை குதிரை பந்தய மைதானம், காந்தல், தலைக்குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் உறைபனி தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. உறைபனி காரணமாக உதகையில் இன்று அதிகாலையில் கடும் குளிர் நிலவியது. இதனால் பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.